இந்த கதையின் பெயர் பேராசைக்கார கிழவி. ஒரு கிராமத்தில் இரண்டு கிழவிகள் ஒன்றாய் வசித்து வந்தார்கள். அவர்களில் ஒருத்தி மிகவும் புத்திசாலி. ஆனால் அவளிடம் நல்ல எண்ணம் இல்லை. மற்றொரு கிழவியோ படுமுட்டாள். இருவருக்கும் பொதுவாக ஒரு கம்பளி போர்வை, ஒரு மாடு, சிறிது நிலம் இருந்து வந்தது. இருவரும் அதை பகிர்ந்து வாழ்ந்து வந்தார்கள். இந்த நிலையில் புத்திசாலி கிழவி பேராசையின் காரணமாக முட்டாள் கிழவியை ஏமாற்றி தான் இன்பமாக வாழ வேண்டும் என்று முடிவு செய்தாள். ஒரு நாள் அவள் முட்டாள் கிழவியிடம், நம்மிடம் இருக்கும் ஒரு கம்பளி போர்வையை நீ பகல் முழுவதும் உபயோகித்துக் கொள், நான் இரவில் அதை உபயோகித்துக் கொள்கிறேன் என்றாள். அதற்கு முட்டாள் கிழவியும் சம்மதித்தாள். இரவு வேளைகளில் முட்டாள் கிழவியை குளிர் வாட்டி எடுத்தது. ஆனால் பேராசை பிடித்த புத்திசாலி கிழவியோ இரவில் கம்பிளி போர்வையை போர்த்தி கொண்டு ஆனந்தமாக தூங்கினாள். மற்றொரு நாள் புத்திசாலி கிழவி முட்டாள் கிழவியிடம், நம்மிடம் இருக்கும் மாட்டின் முன்பகுதி முழுவதும் உனக்கு சொந்தம், பின்பகுதி முழுவதும் எனக்கு சொந்தம், என்ன சொல்கிறாய் என்றாள். முட்டாள் கிழவியும் யோசிக்காமல் இதற்கு சம்மதித்தாள். முட்டாள் கிழவி மாட்டிற்கு தினமும் தீவனமும் தண்ணீரும் கொடுத்து வந்தாள். ஆனால் புத்திசாலி கிழவியோ பாலை தினமும் கறந்து சுவைத்து குடித்தாள். அடுத்த சில தினங்களில் புத்திசாலி கிழவி முட்டாள் கிழவியிடம், நம்மிடம் இருக்கும் நிலத்தின் மேற்பகுதி எனக்கு சொந்தம், நிலத்தின் அடிப்பகுதி உனக்கு சொந்தம், இதற்கு சம்மதமா என்று கேட்டாள். முட்டாள் கிழவியும் இதற்கு சம்மதித்தாள். நிலத்தில் நெல்லும் சோளமும் விளைந்தன. ஒப்பந்தப்படி நிலத்தின் மேல் விளைந்த நெல்லையும் சோளத்தையும் புத்திசாலி கிழவி அறுவடை செய்து கொண்டாள். முட்டாள் கிழவிக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. முட்டாள் கிழவி உணவில்லாமல் பட்டினியால் வாடினாள். ஒரு நாள் ஊரில் இருந்த ஒரு நல்ல மனிதரிடம் தனக்கு ஏதாவது உணவு தருமாறு கேட்டாள். அதற்கு அந்த மனிதர், நீ ஏன் பிச்சை எடுக்கிறாய் என்று கேட்டார். முட்டாள் கிழவி நடந்தவற்றையெல்லாம் ஒன்றுவிடாமல் அந்த மனிதரிடம் சொன்னாள். இதை கேட்ட அந்த மனிதர் சிரித்துவிட்டு முட்டாள் கிழவியிடம் பின்வருமாறு சொன்னார். கிழவியே, நீ பகலில் கம்பிளியை போர்வையாக உபயோகித்துவிட்டு இரவில் அந்த கிழவியிடம் ஒப்படைக்கும் போது அதை நீரில் நனைத்து கொடு. அந்த மாட்டிற்கு உணவு ஏதும் கொடுக்காதே. அவள் பால் கறக்கும் சமயத்தில் மாட்டின் முன் பக்கத்தில் லேசாக அடி. பயிர் கொஞ்சம் வளர்ந்ததும் வேர்களை வெட்டிவிடு. அப்புறம் பார் உன் பேராசை பிடித்த சிநேகிதியின் நிலைமையை என்றார்.
கம்பிளியை இரவில் ஒப்படைக்கும் போது நீரில் நனைத்து கொடுத்ததால் இரவில் புத்திசாலி கிழவி தூங்க இயலாமல் குளிரில் நடுங்கினாள். மேலும் புத்திசாலி கிழவி பாலை கறக்கும் வேளையில் முட்டாள் கிழவி மாட்டின் முன்பக்கத்தில் அடித்தாள். மாடு பசியாலும் கோபத்தாலும் பால் கறந்து கொண்டிருந்த கிழவியின் முகத்தில் எட்டி உதைத்தது. புத்திசாலி கிழவிக்கு நல்ல காயம் உண்டானது. பயிர்களின் வேர்கள் வெட்டப்பட்டதால் அவை பலன் தராமல் காய்ந்து போக நேரிட்டது. இதனால் புத்திசாலி கிழவியும் பட்டினி கிடக்க நேரிட்டது. அப்போதுதான் அவள் தன் தவறை உணர்ந்து முட்டாள் கிழவியிடம் மன்னிப்பு கேட்டாள். அன்று முதல் இருவரும் கிடைப்பதில் பங்கு போட்டுக்கொண்டு ஒற்றுமையாக வாழத் தொடங்கினார்கள். நன்றி, வணக்கம்.